Praise the Lord. Wish you a happy new year. Word of Faith YouTube சேனலின் சார்பிலே புது வருட வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வதோடு கூடுதலாக இந்த ஜனவரி மாதம் முதலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த நேரத்திலே உங்களோடு இடைப்பட்டுக் கொள்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வருஷமானது தேவனுடைய வார்த்தைகளின்படியாக எங்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் உள்ள ஒரு வருஷமாக எங்களுக்கு அமையும்படியாக நான் உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு சில வேத பகுதிகளை வாசிக்கலாம் என்று விரும்புகிறேன். சங்கீத புஸ்தகம் அறுபத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினோராவது வசனம் இவ்வளமாக சொல்லப்படுகிறது. வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. வேதம் சொல்கிறது, தேவன் வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டுகிறார் என்று. ஆமாம் அன்பார்ந்த சகோதரர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எங்கள் யாவருக்கும் ஆசீர்வாதம் உள்ள ஒரு வருஷமாக அமைவதாக. கடந்த வருஷத்துல எவைகளெல்லாம் எங்களால் நிறைவு செய்ய முடியாமல் இருந்ததோ அவைகளை இந்த வருடத்திலே தாமே நாங்கள் நிறைவு செய்யப்படியாக தேவன் சித்தம் கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய தரிசனங்கள், எங்களுடைய லட்சியங்கள், இலக்குகளை நாங்கள் முற்றிலுமாக இந்த வருஷத்திலே நிறைவு செய்ய போகிற பிள்ளைகளாக இருக்கிறோம். தேவன் இந்த வருஷத்தை அவருடைய வார்த்தைகளினால் ஆசீர்வதித்திருக்கிறார். இந்த வருஷத்தை நன்மையினால் அவர் முடிசூட்டி இருக்கிறார். எனவே நாங்கள் மகிழ்ந்து களி கூறுவோம். இந்த முதலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த நேரத்தை பிறந்திருக்கும் இந்த நேரத்திலே நாங்கள் சந்தோஷமாய் இந்த வருஷத்தை நாங்கள் வரவேற்று பெற்றுக்கொள்வோம். இந்த வருஷத்திலே தாமே எங்களுடைய எல்லா துக்கங்களும் சந்தோஷமாய் மாறும். உங்களுடைய கவலைகள் எல்லாம் மறைந்து போய்விடும். நீங்கள் கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாயிருங்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணுகிறேன். அன்பான பரலோக பிதாவே, இந்த நல்ல நாளிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு ஜனவரி மாதம் இந்த முதலாம் தேதி ஆரம்பித்திருக்கும் இந்த நேரத்திலே இந்த யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவருக்காகவும் ஆண்டவரை நான் ஜெபம் பண்ணுகிறேன். இந்த வருஷம் தானே இதை பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஜனங்களுக்கு ஒரு நிறைவுள்ள ஆசீர்வாதம் உள்ள வருஷமாக அமைவதாக. எல்லா துக்கங்களும் சந்தோஷமாக மாறவும், இவருடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேற்றப்படவும் இந்த வருஷம் ஒரு பரிபூர்ணமுள்ள ஒரு ஆண்டாக, உம்முடைய நன்மைகள் நிறைந்த ஆண்டாக, இந்த ஆண்டிலே நாங்கள் உம்மை காணத்தக்கதாக, உம்முடைய செயல்பாடுகளை எங்கள் வாழ்க்கையிலே காணத்தக்கதாக அற்புதங்களும் அதிசயங்களும் நடைபெறுவதாக. இதோ உம்முடைய வல்லமையுள்ள கரத்திலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டை ஆசீர்வதித்து ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். எல்லா துதியும் கனமும் உங்கள் ஒருவருக்கே உண்டாயிருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
உங்கள் அனைவருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு ஒரு ஆசீர்வாதமுள்ள, மகிமையுள்ள, ஜெயமுள்ள, நிறைவுள்ள ஆண்டாக அமைவதாக. அத்தோடு கூடுதலாக எங்களுடைய Word of Faith இந்த யூடியூப் சேனல் சேனலுக்கூடாகவும் உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு Word of Faith YouTube சேனலுக்கூடாக தேவ செய்தியோடு உங்களோடு தொடர்பு கொள்ளும் வரை உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு வின்ஸ்டன் பெர்னாண்டோ.